இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள்.
West Briefs shirts and dhotis from Viking.
இன்னைக்கு இப்போ நம்ம சினிமா நியூஸ்ல நம்ம தல அண்ட் thalapathy பத்தி தாங்க பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி sarkar அப்படிங்கிற படம் தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆகி பிரம்மாண்டமாக சூப்பர் டூப்பராக ஓடிட்டு இருக்கேன். நிறைய பேர் மக்கள் அதுக்கு செம்ம ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் பாக்ஸ் ஆஃபீஸில் பெரிய பேர் வாங்கியிருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, இவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்கிற படம் ஒரு சைடு வந்து அதுக்கு டார்க் சைடு என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்போஸ் பண்ணி சில காட்சிகளை நீக்க சொல்லிட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேவை சுட்டி காட்டுற மாதிரி சில காட்சிகள் இருந்தனால அந்த காட்சிகளை படத்தை வந்து நீக்கி ஆகணும்னு சொல்லிட்டு நீக்கவும் செஞ்சுட்டாங்க. அண்ட் இதுக்கு நிறைய பேர் வந்து அப்போஸ் பண்ணிருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து லீடிங் ஆக்டரான கமல் அண்ட் ரஜினி சாரே வந்துட்டு ரியல் லைஃபையும் ரியல் லைஃபையும் ஏன் கம்பேர் பண்றீங்க, படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இதெல்லாம் பண்றது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு sarkar படத்துக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி போட்டிருந்தாங்க. அண்ட் இப்போ வந்து யாரு ஒரு ஆக்டர் வந்து ரொம்ப அதுக்கு அப்போசிஷனா பேசியிருக்காங்க. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஞ்சித். ஆக்டர் ரஞ்சித் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஓடாத படத்துக்கு நீங்களே ஏன்பா பேனர்லாம் கிழிச்சு ப்ரமோஷன் தரீங்க, அந்த படத்தை நீங்களே ஓட வச்சிருங்க போல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சர்காஸ்டிக்கா பேசியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம தல அஜித்தை மீட் பண்ணி நான் இருக்கிற கட்சியில சேர்றதுக்கு நான் உங்கள்கிட்ட பேச போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கேட்கறதுக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. அண்ட் நிறைய பேர்த்துக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாத்துக்குமே தெரியும் தல ajith சாருக்கு இந்த பொலிட்டிக்கல் இதுக்கெல்லாம் வந்து அவ்வளோ இஷ்டமே கிடையாது. ஆனாலும் ஏன் இவர் இப்படி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு யோசனை வர வைக்குது. அண்ட் நீங்க இந்த வீடியோ நியூஸ் பார்த்து நீங்க தல ajith சார் வந்து பொலிட்டிக்கல்ல வரது உங்களுக்கு இஷ்டமா, இல்லை நியூஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இல்ல sarkar பத்தி இவங்க சொல்லியிருக்காங்களே ஓடாத படம்னு சொல்லிட்டு அதுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் இந்த வீடியோ நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.